என்ன வெறி?
ஏய் ஹரி ஐயா,
நீ நரி.
என் பெருமை வீரம் வீரம் பராக்கிரமம்.
ஆமாங்க.
ஐயா, நீங்க எப்பேற்பட்டவரு?
நல்லா வேந்து, நல்லா வேந்து. நான் உன் போது உங்க வீட்டு தெரிஞ்சுக்கோ. மோசி போலியா சொல்லு சொல்லு சொல்லு.
என்னடா உற்சாகத்தை ஊட்டுகிறேன்.
சொல்ல மாட்டாங்களா? ஐ சொல்றா.
ஐயா, நீங்க சீரடா சிங்க குட்டி, மாவிட புலி குட்டி, துள்ளி துள்ளி வாழ மான் குட்டி, தீனி சொன்ன பன்னி குட்டி.
டேய் டேய், நான் அறிவுதான் அவன் மூஞ்ச பரவனுங்க, அவன் வாய வர பார்த்தா பூ சேர்த்துட்டேன்.
என்னடா? ஏய் என்ன?
ஐயா யார் எப்பேற்பட்டவரு? அவர் வீரம் என்ன, நேரம் என்ன, பராக்கிரமம் என்ன, புஜபலம் என்ன, அவர் தகுதி என்ன?
ஏ ஏ ஏ ஏ ஏ
அவரை போய் பண்ணி குட்டி அணி குட்டி.
அது இல்லடா, நான் சொல்றேன் அது காரணம் இருக்கும். ஒரு பண்ணி எத்தனை குட்டி போடும்?
10.
10 குட்டி, 9 குட்டி செத்து போடுது. இருக்கிறது ஒரு குட்டி, 9 குட்டி பால்.
ஒரு குட்டி.
இந்த ஒரு குட்டி குடிச்சா அனுமாரு அனுமாரு
அனுமாரா
அது மாதிரி சொல்லுடா.
ஏய் போறாரு, வெளியே போறான். ஏங்க நீங்க வாங்க. நீங்க சாதாரண வீராதி வீரன்.
ஆஹா,
உங்க பெருமை வாழ முடியாது. வீராதி வீரன், சூராதி சூரன். இந்த ஊரு சூத்து காட்டி பேரு.
அவன்
அது சூப்பரான வீரன்.
சூப்பரான வீரன்.
அந்த சொர்க்கம்
பத்மபுரி, இந்த பத்மபுரி, பத்மபுரி.
நீங்க பத்து.
இந்த பத்மபுரியிலே பத்மாசுரன் சிறப்பான முறையில் ஆட்சி
அற்பனுக்கு வந்தா அத்தராத்து கூட பிடிக்கணுவாங்க. அவர் கத்திக்காரு, இவரு உக்காந்துக்கிறாரு. கால வராரு. ஐயோ,
ஒரு தலைவன் நான் நின்றுக்கிறேன். வேலைக்காரன் நாய் எங்க உட்காருன்னு தெரியாத உட்காந்துட்டு காலி
வேலைக்காரன் கால் வேற நான் எனக்கு கட்ட உட்காந்துக்கிறான் பாக்குறான் பாரு.
அட கூலில்லாத வீடு,
என்ன
அட எவனாவது பார்க்கணுமே.
எருமை கிடாவ
எங்க உட்கார்ந்து ஒரு விபத்தி இல்லையே.
காலியா உக்காந்தாங்க, காலியா உக்காந்தாங்க.
யார் இருந்தா எங்க உள்ள உட்காந்து
ஏன் என்ன?
அதுல யாரா உட்கார்ந்து ஒரு தகுதி தர ஒரு கெப்பாசிட்டி இருக்குதா?
ஏன் என்ன அதுல உட்கார்ந்தா சூட்டு பெருசா இருக்கணுமா என்ன?
ஏய், அப்படின்னா அவங்க மட்டும் தானே உட்காரணும், நம்மளாம் உட்கார கூடாது.
இங்க வா.
நம்ம காவல்காரனுங்க.
இப்ப நம்ம வந்த வாசல நாட்டுக்கு வந்துக்கிறோம்.
ஆமா.
பஸ்ல வரோம், ஜே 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 ஜேன்னு கூட்டம்.
ஆ ஆ ஆ ஆ
இப்ப எல்லாம் நின்று வரோம். நம்ம திண்டிவனம் வந்த உடனே ஒரு 10 பேர் சீட்டு விட்டு ஏசிக்கிட்டே இறங்கி போறாங்க திண்டிவனத்துல.
போறாங்க போறாங்க.
ஐயோ, அவங்க உட்காந்து சீட்டாச்சு, அதுல உட்காந்து விவசாயம் பண்றான்.
ஆ ஆ
எப்ப எதனா கடான்னு உட்காரணும். அது மாதிரி சீட்டு காலியாக உட்காந்து வேற ஒன்று தப்பா.
பஸ் சீட்டு தான்
என்ன என்ன பின்ன
பஸ் சீட் ஆயிடுச்சு. பஸ் சீட்ல உட்காந்து
என்னடா ஏடா பையன் வாய
கதை கால் மேல போட்டாரா?
டேய், அதுக்கடா வாய வச்சு நல்லா அழகும். டேய் டேய், அது வலிக்கு சொல்லடா.
பின்ன
என் தோலை உரிச்சுடு, தோலை உரிச்சு மாட்டிட்டு நல்லா கறி கை சேர்த்துமா வந்து.
எப்பதான் தோழர்கள் வேலையே நீ எப்பதான்
இரு இரு, உன்னை நான் பின்னால் கவனிக்கிறேன். சரி
பின்ன
ஐயா, ம், சந்தோஷம்.
சரி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
நீ சொல்லுங்க.
உங்களை பார்த்தால் பெருமித மகிழ்ச்சி அடைகின்றேன்.
ஆமாங்க.
ஆகட்டும் ஐயா.
இருந்தால் பத்மாசுரன் நான் மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்றால் கலை நிகழ்ச்சி.
ம்,
ஓ, கலை கலையில சிறந்த கலை என்ன கலை?
கலை, நாடக கலை.
அதான் கருப்பு கலை, மல்லாட்டு கலை, வாழைக்கலை.
ஆ, கேளுங்க. மராட்ட கலை. டேய் டேய்,
உங்க கலை வெட்டுறாங்க இல்லையா?
பின்ன நல்லா களை விட்டு இப்ப யாரு இப்ப எந்த பொம்பளை
கலையை பத்தி அவனுக்கு ஒண்ணும் தெரியலடா. கலையை பத்தி அவனுக்கு தெரிஞ்சா கலையை பத்தி எவ்வளவு சிறப்பா சொல்லலாம்.
ஏங்க இப்ப யாரும் ஒழுங்கா களை வெட்டே கிடையாது.
நாடக
இதுக்கப்புறம் களை வெட்ட மிஷின் தான் வரணும். ஏன்னா ஏரி வேலை போய் சோம்பேறி போறாங்க. யாரும் களை ஒழுங்கா வெட்ட மாட்டாங்க. அப்படியே ஒரு கலட்டை போட்டு பில்லு மேல தெளிச்சு போடுவாங்க. அது என்ன?
ஏ பீட, கலைகளில் சிறந்த கலை நாடக கலை.
நாடகக்கலை.
ஆமாங்க.
அந்த நாட்டிய கலை நிகழ்ச்சி இருந்தால்தான் ஒரு நல்லது.
ஆமா, நல்லது.
ஒரு சபை என்றால் ஒரு நாட்டியம் இருக்க வேண்டும். நாட்டியத்துக்கு ஏற்பாடு
கையில பிச்சுக்கிச்சியா?
பாதம் பணிந்தே மலர்பாதம் பணிந்தே அன்னவ உந்தன் மலர்களை எடுத்து அன்னவ உந்தன் மலர்களை எடுத்து பாதம் பணிந்தே மலர்பாதம்.
அல்லி முல்லை மலர்களை கொண்டு அன்புடன் நான்
நீடோடி வாழ்க. நாட்டிய பெண்களே, ஆடல் கலைக்கென்று பிறந்தவர்கள் நாட்டிய பெண்கள், ஆடி பிழைக்கக்கூடியவர்கள்.
ஆமா ஆமா. ஆ வாங்க.
பெண்களே, இந்த மேடையில் எப்படி வேண்டுமானால் எடுத்து விடலாம் என்று நினைக்காதீர்கள்.
ஆ
சரி, இந்த மேடையில் இப்படித்தான் நடிக்க வேண்டும் என்பதை வகுத்து வைத்துக் கொண்டு நாட்டியத்தை இங்கே நடத்த வேண்டும். சரி, எப்படி ஆபாசங்கள் அதிகமாக இருக்கக்கூடாது.
ஆஹா ஆஹா.
ஐயா தானப்பா.
ஐயா, நான் கூட ஆடுவேன், நான் கூட ரொம்ப ஆடுவேன்.
ஆ
எப்படி?
ஆனா நல்லா ஆடுவேன் நானு.
எப்படி
ரெண்டு படி பயிர் பறியுது.
காணாடு போலதுமா? ஐயோ, என்ன பிள்ளைங்கிற மாதிரி எப்ப பார்த்தாலும்.
அதுவா இல்ல நாட்டிக்க
நாட்டியம்.
எதுக்கு கூப்பிட்டீங்க?
உங்களை ஏன் கூப்பிட்டாங்க? துண்டு தூங்க கூடாது, போங்க.
வாங்க.
அஜிநாதர் மக்களை வாங்க.
உங்களை ஏன் கூப்பிட்டாங்க? எதுக்கு கூப்பிட்டாங்க? சூப்பரான வேலை, சூப்பரான வேலை, வேகமான வேலை, வீரமான வேலை, வேறு சுந்தர வேலை. என்ன வேலை? என்ன வேலை?
என்ன வேலை?
அதான் பார்த்தா ஏரி வேலை. அம்மா, இந்த உலகம் எப்படி போடுமோ, இந்த உலகம் எங்க போய் கையாந்த போதோ, என்னடா ஏரியை பிடிக்க போற போறாங்களே சக்காட்டி மக்கா.
ஏரி வேலையா? ம். ஏன்டா சாப்பிடுது? ஏய், எல்லாத்தையும் செய்யறாங்கடா என்ன மாதிரி.
கம்னர பையனே, உலகத்திலே அரிமான வேலை அற்புதமான ஏரி வேலை. அது ஏரி வேலை தான் சோம்பேறியான வேலை.
ஆமா, வேலை.
ஏரி வேலைக்கு போனாக்கா 4 வேலையை ஷார்ட்டாக கட்டலாம்.
நாலு வேலை ஷாட்டா?
ஆமா, இப்ப நானும் என் பொண்டாட்டியும் டெய்லி ஏரி தான் செய்யறோம் நாங்க.
தமிழ்ல சொல்லு. ஏன் வீட்டுல இடம் ஏரி போய் செய்யறீங்க?
யார் ஏரி வேலை கம்மி
ஏரி வேலையா?
ஐயா, ஏரி வேலைக்கு போனா போதும், பேரை கொடுத்துட்டு அட்டையை கொண்டு போய் பீவால மரத்துல மாட்டிடலாம்.
இந்த வேலையை தான் மறந்து பார்க்கலாம்.
மொக்கையில மாட்டிட்டு அப்படியே ஊருக்காட்டி பேசலாம்.
எப்படி?
ஆடு மேய்க்குது மேய்க்கலாம், மாடு மேய்க்குது மேய்க்கலாம், ஒரு பொருக்கலாம், தோட்டம் ஓடிக்கலாம், எல்லாம் ஊருக்காரி நம்மள அடங்க திருட்டு கொட்டுங்க.
மேய்க்கலாம், மேய்க்கலாம், ஓடலாம், ஓடலாம்.
இப்போ உன் தலையை நான் வெதிக்கிறது. எக்கா எக்கா அவனை வச்சுக்கிறான்.
இவன் அவன் வச்சுக்கிறா. இந்த காலம் நடக்குது.
இதுதான் நடக்குது.
நம்மளுக்கு ஏன்டா மீன் குழம்பு, மீன் குழம்பு.
நமக்கு ஏன்னா மீன் குழம்பு மீன் குழம்பு அதை விடு. ஏரி வேலை வேணாம். வாங்குங்க வாங்குங்க.
யார் மேல கிடப்பது? என்னய்யா?
நாட்டு சும்மா அருமையா பிரமாதமா இருக்கணும். சும்மா வச்சு தூக்குங்க பாப்போம்.
ஐயோ, நான் காட்ட போறேன், காட்ட போறேன், காட்ட போறேன், காட்ட போறேன், காட்ட போறேன்.
அடுத்து வாங்க.
ஏய் பாத்தியா, அது காட்ட போறேன், காட்ட போறேன், காட்ட போறேன். நீ பார்க்க போற, பார்க்க போற, பார்க்க போற. நான் ஏய்
ஏய் உட்காரு.
உட்கார்ந்து பார்க்க போறேன்.
மாட்டிக்கு மாட்டிக்கு
ஒரு முல்லை ஒரு சின்ன புறா கூண்டது, ஒரு நெஞ்சமெல்லாம்
அடுத்து வாங்க, அடுத்து வாங்க.
அடுத்து முடி.
அடுத்து நீயா?
என்னடா
Don't touch it. Bloody nonsense, idiot, stupid, damn fool.
என்னடா தமிழ தமிழ் ஆங்கிலம்
English பார்த்தா எனக்கு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது.
அவன் நல்லா வேலை வேலை.
ஏய், ஏய், நாட்டிய பிரகாரமா இருக்கு. ஆடு போ. கிளம்பு, கிளம்பு, நாட்டியம் போ.
ஏம்மா, நல்லா வாட நாட்டியம். எனக்கு ஒண்ணு எட்டுப்பா புட்டிப்பா இல்ல, அவனை விட உனக்கு ஒரு புட்டி. எங்க அந்த சங்கர ஐயா சாப்பிட்டு அதை சொல்றேன் நானு. அது
ஆ.
சாப்பிட்டு சாப்பிட்டேன். அதுக்கு ஒரு பெரிய நாட்டியம் மிச்சமா இருக்கும் அவனுக்கு.
டேய், கம்முனு இரு.
ஓ, நாட்டியம் ஜல்லி வந்து தூங்குற மாதிரி தூங்குறியா?
ஆமா ஆமா. ஏய், நாட்டு மாடு.
ஏய், நாட்டியம் பாட நாட்டியத்தை பாடுறா.
ஆ ஆ.
நம்ம போயிட்டு போயிட்டு.
போடா டான்ஸ்.
ஓ ரசிக்க சிமோனே, ஓ ரசிக்க சிமோனே, வா
ஏய், பின்னாடி நானே ஏய் ஏய்
ஓ ரசிக்க சிமோனே,
ஏய்.
ஓ ரசிக்க சிமோனே, வா சொல்லிக் கொண்டு அது கண்டன போய்கோ அதை நினைக்கும் பொழுது மனக்கிது
ஏய்.
கட்டிலையோ சித்திரமோ கண்டு அது கட்டழகிலே மயக்க கொண்டு, கட்டிலையோ சித்திரமோ கண்டு அது கட்டழகிலே மயக்க கொண்டு, பெண்ணோ கட்டழகிலே மயக்க கொண்டு, கற்பனையெல்லாம் எனது அற்புதம் அது வந்து
சபா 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 சபா. அடுத்த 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 அடுத்தவன்.
தீபாவளி அடுத்தவன் யாரு? வாங்க.
ஏய் அப்பா, நீ காட்டிதான் நான் பார்த்தா அவனுக்கு ஒண்ணு ஒரு மாரி இருக்காது. ஆமா போடா, சின்ன பையன் போடா, பெரிய மனுஷன் போடா, சின்ன பையன் போடா.
என்ன
என்ன பார்த்தா குழந்தை கட்டுற பயந்து ஓடி போடா. தமிழ்நாடு போடா, ஓட தமிழ்நாடு. அம்மா, அவன் சின்ன பையன், அவன் வர்றான்.
என்ன பெருமை சார்.
அவன் சின்ன பையன், அவனுக்கு ஒன்றும் தெரியாது. இப்ப நீ தான் காமிக்கிற உன் நாடகத்தை பார்க்க மக்கள் பிரமாதமா காத்துக்கிறாங்க. சும்மா கல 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 கலன்னு மக்கள் மனசுல இடத்த பிடிக்கும். அதனே தூக்க.
அத்த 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 ஐயா வாங்க சிறப்பா இருக்கணும்.
நாட்டிய பிரமாதமா. ஆனா உன்னை பார்த்தா சும்மா அழகா சவ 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 சவ. நாட்டியம் ஆடி பார்ப்போம்.
ஏய்,
நாட்டியம் சிறப்பான முறையில் நடந்துவிட்டது. நாட்டியமாடி
எம்பா சவுண்ட் அதிகமாக தான் போங்கப்பா. ஏப்பா ஏ போப்பா அப்படியே. இன்னும் வாயாத மாதிரி மைக்கில் வச்சுங்க. சவுண்ட் கரெக்டாக இருக்குது. போ, கிளம்பு கிளம்பா அப்படியே.